ஹாய் காய்ஸ், டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் ரொம்பவே பதட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களோட உயிருக்கு ஆபத்து. ஸோ என்னோட உயிரை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சிஎம் ஸ்டாலின்கிட்ட கோரிக்கையை வைக்கிறாங்க. ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ டிஎஸ்பிக்கு ஆதரவாக அண்ணாமலை வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இறந்தார்களா? துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு இறந்தார் இல்லைங்க சார்?
விஜயகுமார்.
விஜயகுமார் IPS தங்கம் சார், தங்கம் தங்கம் சார், தங்கம் சார், சார் தங்கம் சார். நான் அவருக்குள்ள வேலையே செய்யல சார். தங்கம் அந்த அதிகாரிகளா இறந்து போனார்ல சார். சுந்தரேசனுக்கு 2005 இருந்து இன்று வரை உயர் அதிகாரிகள் ஏதோ ஒரு விதத்துல டார்ச்சர் கொடுக்கறாங்க, மென்டல் அகனி கொடுக்கறாங்க. சாகலாம் மாட்டேன் sir. I am not a coward officer. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா செய்யுங்க. ஆனா இன்னைக்கும் சொல்றேன், ஆனரபிள் சிஎம் அவர்கள் இதுவரைக்கும் இதுல வந்து ஏன் தலையிடலன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பேரு மீடியா இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க, பொதுமக்கள் கேட்கறாங்க, கேள்விகள் கேட்கறாங்க, நிறைய பொலிட்டீஷியன்ஸ் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஏன் சார் அவங்களால பதில் சொல்ல முடியல? ஏன் சார்? சார் எங்க டிஜிபி சார் ஏன் சார் இதுக்காக வந்து எதுவுமே என்ன கூப்பிட்டு விசாரிக்கல? டிஜிபி சார் விசாரிக்கல இல்லைங்க சார், விசாரிக்கல. அதனால நான் எல்லாரையும் உங்கள் மூலியமா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, நீதி அரசர்கள், State Human Rights Commission, National Human Rights Commission, இது மாதிரி என்ன விட்டுடுங்க சார், இது மாதிரி தொந்தரவு வர அதிகாரிகளுக்கு அவங்களே முன் வந்து விசாரிக்கணும் சார். இதுல உண்மையை நீதியை நிலைநாட்டணும் சார். இதுல யார் பிரச்சனை பண்ணிருக்காங்க, யார் தப்பு பண்ணிருக்காங்க விசாரிக்கணும் சார். ஒருத்தர் இறந்து போன பிறகு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து விசாரிக்கிறது, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் விசாரிக்கிறதுலாம் கூடாதுங்க சார். அவங்களே வரணும் சார். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், மென்டல் அகனில இருக்கேன் சார், ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் சார். போலீஸால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், உயர் அதிகாரியால் பாதிக்கப்பட்டிருக்கேன், பகிரங்கமா குற்றச்சாட்டு சாட்டுறேன் சார். இவங்கெல்லாம் வந்து தயவு செய்து என்னை காப்பாற்றணும் சார். என்னுடைய உயிருக்கு த்ரெட் இருக்குங்க சார். எனக்கு போதுமான பாதுகாப்பு கொடுக்கணுங்க சார். எனக்கு எதனா ஆச்சுன்னா அந்த உயர் அதிகாரிகள் தான் சார் பதில் சொல்லி ஆகணும், இந்த டிபார்ட்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும் சார், அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும் சார். நான் அரசாங்கம் இப்பயும் சொல்றேன், ஆனரபிள் சிஎம் அவங்க வந்து நல்லபடியா அரசை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேருடைய சுயநலத்தினால எங்களை மாதிரி அதிகாரிகள் பாதிக்கப்படுறோம்.
அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய டிஒஎஸ்பி புரோஹிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமா நாங்கள் பார்க்கிறோம். அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒஎஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனாலதான் நானே உங்ககிட்ட பேசுறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீங்க கவர் பண்ணுங்க நான் கூப்பிடல. அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ள என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிற்க கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தா கையை உடைச்சிரு, விரல உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்ட் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? இரண்டாவது, அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன், குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதுல 1200க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து 700க்கும் மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்கணும். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆபீசரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க. அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்ல சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்ப தமிழகத்துல நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸு கூட வண்டி கொடுக்காம டூ வீலர்ல போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு. மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாது தான். ஆனா வேற வழி இல்லாம பத்திரிகை நண்பர்களை நான் சந்திப்பேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமா தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம, ஆராயாம, உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கம் கண்ணா. ஆனா மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதனை தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்யும்.
இப்போ வராரு, இப்போ நான் எடுக்கவே இல்லை.
ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை, கருத்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்கு. இதுல சர்ச்சைக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எல்லோரும் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். அது எப்படி இருக்கணும், வருகின்ற காலம் எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும், சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார். நான் 2 தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா. இதுல சர்ச்சையோ சண்டையோ இதுல எந்த குழப்பமோ இல்லை. எங்களை பொறுத்தவரை திமுக அகற்றப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்துல ஒன்றாக இருக்கும் பொழுது